அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். நாம் ஹஜ்ஜு சம்பந்தமான பல விளக்கங்களை தெரிஞ்சு வரோம். இன்றைய பதிவில் ஹஜ்ஜு சம்பந்தமான விளக்கத்தில் ஹஜ்ஜின் பின்னணி என்ன அப்படின்னு பார்க்க இருக்கோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அமலாக இருந்தாலும் அது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த வழியில் செய்கிறது தான் சிறப்பான நன்மையை அடையிறதுக்கான ஒரே வழிமுறையாக இருக்கும். இந்த ஹஜ்ஜினுடைய பின்னணி என்னன்னு சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மகனான நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி நபி இப்ராஹிம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறாங்க. நீண்ட காலமாக தனக்கு குழந்தை இல்லாத காரணத்தினால சாலிகான நல்ல குழந்தையை கொடுக்கும்படி இறைவன்கிட்ட வேண்டி நீண்ட வருடங்கள் கழித்து அவங்களுக்குன்னு ஒரு மகனை இறைவன் கொடுக்குறான். அப்படிப்பட்ட அந்த மகனை பாசத்தோடும் பரிவோடும் வளர்க்குறாங்க. ஆனால் அந்த மகனை அறுத்து பலியிடும்படி அல்லாஹுடைய கட்டளையை அவங்க கனவுல கண்டு அந்த கனவை நிறைவேற்றும் வகையில் தன்னுடைய மகனையே அறுக்க முன்வர்றது தான் இந்த குர்பானியுடைய பின்னணி. இந்த விஷயங்களை குறித்து இறைவன் தன்னுடைய திருமறையில முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தின் நூறு முதல் நூற்றி பதினோராவது வசனம் வரைக்கும் தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுறான். அப்போ நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்றும் வகையில தன்னுடைய மகனையே அறுக்க துணிந்தாங்க. இது குறித்து அவங்க தன்னுடைய மகன்கிட்ட நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கிட்ட கருத்து கேட்கும்போது அவங்களும் தன்னை அறுக்குமாறும் இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்றும்படியும் சொன்னாங்க. இப்படி ரெண்டு பேரும் கீழ்ப்பணிந்த காரணத்தினால அவர்களுடைய அந்த அமலை அல்லாஹ் தஆலா ஏத்துக்கிட்டு அந்த குழந்தைக்கு பதிலாக ஒரு ஆட்டை அறுக்கும்படி இறைவன் கட்டளையிடுறான். ஆக இந்த விஷயத்துல அவங்க எப்படி கட்டுப்பட்டாங்களோ, இறைவனுக்கு முழுமையாக வழிபட்டாங்களோ, அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுலேருந்து நாமளும் படிப்பினை பெற்றுக்கிட்டு இறைவனுக்கு முழுமையாக கட்டுப்படணும் அப்படிங்கிற நோக்கத்தை தான் இறைவன் விரும்பி இந்த ஹஜ்ஜி பெருநாளையும் அன்றைய தினத்துல நாம கொடுக்கக்கூடிய குர்பானியையும் அவன் ஏத்துக்கிறான். ஆக அவங்க ஆட்டைத்தானே கொடுத்தாங்க. ஆனால் இன்றைய தினத்தில் நாம் ஆடு மாடு ஒட்டகம்னு மித்த பிற பிராணிகளையும் குர்பானி கொடுக்குறோமே, இது சரிதானா அப்படின்னு பார்த்தோன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மூணு பிராணிகள், அதாவது அன்ஆம் அப்படின்னா கால்நடைன்னு அர்த்தம், அந்த கால்நடைகளில் ஆடு மாடு மற்றும் ஒட்டகமும் அடங்கும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மூன்று பிராணிகளையும் அறுத்து நம்ம அல்லாவுக்காக பலி பிராணிகளாக கொடுக்கணும். இதில் நமக்கு இன்னொரு சந்தேகமும் தோணலாம். இப்படி ஆட்டையும் மாட்டையும் ஒட்டகத்தையும் அறுத்து பலியிடுறதுனால இறைவனுக்கு என்ன கிடைக்கிது, அந்த கறி வகைகள் இறைவனை போய் சென்று அடையுதா அப்படின்னு பார்த்தோன்னா இந்த குர்பானியுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறத இறைவனை தன்னுடைய திருமறையில் இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஏழாவது வசனத்தில் சொல்லும்போது, அவற்றின் மாமிசங்களோ அவற்றின் இரத்தமோ அல்லாஹ்வை அடைவதில்லை, மாறாக உங்களுடைய இறையச்சமே அவனை சென்றடைகிறது. அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்திட இவ்வாறு அதனை உங்களுக்கு பயன்படச் செய்தான். நன்மை செய்வோருக்கு நற்செய்தி கூறுவீராக அப்படின்னு இறைவன் சொல்கிறான். அப்போது அந்த இறைச்சியினுடைய அந்த சதையோ ரத்தமோ இறைவனை போய் சேரப்போவதில்லை, மாறாக அதனை நாம் அல்லாவுக்காக எந்த அளவுக்கு இறையச்சத்தோடு தியாகத்தோடு செயல்படுறோம் அப்படிங்கிற அந்த இறையச்சம் தான் இறைவன் பார்க்கக்கூடிய விரும்பக்கூடிய விஷயமா இருக்குங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். ஆகவே யாரெல்லாம் குர்பானி கொடுக்கணும்னு நியத் வச்சிருக்கிறோமோ நாம் நம்முடைய ஈமானை சரி பண்ணி இறைவனுக்காக இந்த அமலை செய்கிறோம். மித்தவங்க பாராட்டணும், அவங்க கறி கொடுத்தாங்கன்னு பெருமை பேசணுங்கிறதுக்காக நம்மளுடைய அந்த அமலை இல்லாமல் அல்லாஹ் நம்மளுடைய அந்த அமலை ஏற்றுக்கிட்டு அதிகமான நற்கூலிகளை வழங்கணுங்கிற நல்ல நியத்தோடு நாம் குர்பானி கொடுக்க முயற்சி செய்வோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய குர்பானியையும் ஏற்றுக்கொண்டு முழுமையான நற்கூலிகளை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.